வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, அவளும் பெண்தானே கதையின் முதல் பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். முத்து அலுவலகத்துக்குள் நுழைந்ததும் ஆச்சரியத்தில் மூழ்கினான். அவனது அலுவலகமே தலை கீழாக தோன்றியது. நமது அலுவலகந்தானா என்று அதிசயத்தில் ஆழ்ந்தான். அலுவலகத்துக்கு அனைவரும் குறித்த நேரத்துக்கு முன்பே வந்துவிட்டார்கள். வழக்கமாக பஸ் மீது பழி போடும் பகவதி கூட வந்துவிட்டான். மேஜை நாற்காலிகள் துடைக்கப்பட்டு ஃபைல்கள் ஒழுங்காக அடுக்கப்பட்டு மிகவும் சுத்தமாக இருந்தன. ஆட்களும் சுத்தமாக இருந்ததுடன் அலங்காரமாகவும் காணப்பட்டார்கள். அழுக்கு ஆனாலும் அடுக்கு கலையாமல் உடுத்தி கொண்டு வரும் உலகநாதன் மல்லிகைப்பூ போல வெள்ளை வெளேர் என்ற சட்டை அணிந்து வந்திருந்தான். ஏகாம்பரம் தனது நரைத்த முடிக்கு மை தடவியிருந்தார். பிள்ளை குட்டிக்காரரான பெருமாள் சாமி கூட புது மாப்பிள்ளை போல வந்திருந்தார். எல்லார் முகத்திலும் ஒரு மலர்ச்சி, ஒரு கவர்ச்சி. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று புரியாதவனாக தனது நாற்காலியிலே அமர்ந்த முத்து அருகில் இருந்த ஆரோக்கியசாமியிடம், இன்னைக்கு என்னப்பா விசேஷம், அலுவலகமே ஆரவாரமாயிருக்கிறது என்று ரகசியமாக கேட்டான். உனக்கு தெரியாதா, ஒரு பெண் வருகிறாள் என்று ஆரோக்கியசாமி குறும்பு சிரிப்புடன் கூறினான். சுயம்வரம் நடத்தவா வருகிறாள் என்று முத்து குத்தலாக கேட்டான். யார் கண்டது, பல பெண்கள் சுயம்வரம் நடத்தத்தானே வேலைக்கு வருகிறார்கள் என்று ஆரோக்கியசாமி கிண்டலாக கூறினான். நீங்கள் மட்டும் என்னவாம், ஒரே ஒரு பெண் வருகிறாள் என்பதற்குள் அத்தனை பேரும் புது மாப்பிள்ளையாகிவிட்டீர்களே என்று ஒரு சூடு கொடுத்துவிட்டு, ஆமாம், அந்த பெண் இன்னும் வரவில்லையா என்று முத்து கேட்டான். பத்தரை வரை ராகு காலம், அது கழிந்ததும் வருவாள் என்று ஆரோக்கியசாமி சொன்னான். அப்படியானால் நாமும் ராகு காலம் கழிந்த பின் வேலையினை தொடங்கலாமே என்றான் முத்து கேலியாக. படித்தவர்களே இப்படி ராகு காலம் யமகண்டம் என்ற நேரத்தை வீணாக்குகிறார்களே. அந்த பெண் பத்து மணிக்கு வருகிறேன் என்றுதான் சொன்னாளாம். நம் மேனேஜர் தான் ராகு காலம் முடிந்து வர சொன்னாராம். ராகு காலம் முடிந்து ஆபீஸுக்குள் அடி எடுத்து வைத்தாள் அமுதா. மேனேஜரை பார்த்து வணக்கம் சொன்னாள். மேனேஜர் எல்லோரையும் அவளுக்கு அறிமுகப்படுத்தினார். முத்துவின் முறை வந்ததும் அவளை கண்ட அவனது நெஞ்சு படபடவென்று துடித்தது. அவளுடைய தெய்வீக பேரழகு அவனை தலை குப்புற கவிழ்த்தது. எப்படியோ சமாளித்து புன்னகைத்தான். அறிமுக படலம் முடிந்ததும் தன் சீட்டில் அமர்ந்த அமுதா அலுவலக வேலைகளை தொடங்கினாள்.
அமுதா ஆபீஸுக்கு வரத் தொடங்கிய பின் ஆபீஸ் சூழ்நிலையே கலகலப்பாக மாறத் தொடங்கியது. எல்லோரும் அவளுடன் சுமூகமாக பழகினர். ஆனால் முத்துவினால் மட்டும் அவளுடன் சகஜமாக பழக முடியவில்லை. அவள் நினைவுகள் நாளுக்கு நாள் அவனை வாட்டத் தொடங்கியது. எப்பொழுதும் அவள் நினைவாகவே இருந்தான். ஒரு வாரம் ஓடியது. முத்து ஒரு முடிவுக்கு வந்தான். இனியும் இப்படி இருப்பது நல்லதல்ல. நம் மனதில் இருப்பதை கடிதமாக எழுதி அவளிடம் கொடுக்கலாம். ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவள் விருப்பம் என்று எண்ணியவன் ஆபீஸிலிருந்தே ஒரு கடிதத்தை எழுதி அவள் வேலை விட்டு வரும் வழியில் காத்திருந்து கடிதத்தை அவளிடம் கொடுத்துவிட்டு சட்டென்று அங்கிருந்து நகர்ந்தான். சமையல் அறையில் இருந்து வெளிவந்த தாயார் அம்மா முத்து, மல்லி, மோகன் மூவருக்கும் சாப்பாடை தயாராக எடுத்து வைத்திருந்தார். அவரவர் பாத்திரத்தை அவரவர் கையில் கொடுத்தார். அடுப்படியில் இருந்து வெளியே வந்ததும், அண்ணா தட்சிணை என்று முத்துவிடம் மல்லி கையை நீட்டினாள். அவன் சில்லறை எடுத்து மல்லிக்கும் மோகனுக்கும் கொடுத்தான். அம்மா போய் வருகிறோம், அண்ணா போய் வருகிறோம் என்று கையை அசைத்து கொண்டே இருவரும் கல்லூரிக்கு புறப்பட்டார்கள். முத்துவும் தாயார் அம்மாவும் வாசல் வரை அவர்களுடனேயே வந்து வழி அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் சென்றதும் முத்து சைக்கிளை தள்ளி கொண்டு வந்தான். டிஃபன் கேரியரை கையில் எடுத்துக்கொண்டு, அம்மா நானும் வரட்டுமா என்று விடை பெற்றான். பார்த்து போய் வாப்பா, பஸ் லாரி பார்த்து போப்பா. இது தாயார் அம்மா வழக்கமாக பாடும் பல்லவி என்றுதான் முத்து நினைத்தான். அவனும் சரிமா என்று பின் பாட்டு பாடினான். வீட்டுல உளுந்து இல்லை என்று தாயார் அம்மா நினைவுபடுத்தினார். வரும்போது வாங்கி கொண்டு வருகிறேன் அம்மா என்று முத்து சொல்லிக் கொண்டு இருந்த போதே, மல்லிகா சோப்பு வேண்டும் என்றாள் என்று தாயார் அம்மா கூறினார். மோகன் கூட பேனா கேட்டான். அவன் பேனா ஒழுகுகிறதாம். மாலையில் வரும்போது எல்லாம் வாங்கி கொண்டு வருகிறேன் அம்மா என்று முத்து கூறினான். முத்துதான் வீட்டின் மூத்த பிள்ளை. மூத்த பிள்ளை மட்டுமல்ல, இன்று குடும்பத்தை காக்கும் பிள்ளையும் அவன்தான். அவன் சம்பாத்தியத்தில் தான் இந்த குடும்ப வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஏழை தந்தை திடீரென்று இறந்த பொழுதே முத்து குடும்ப சுமையை தாங்க தானே முன்வந்தான். அப்பொழுது அவன் பிஏ இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டு இருந்தான். அதோடு படிப்பை முடித்துவிட்டு ஏதாவது வேலைக்கு போ போக போவதாக சொன்னான். தாயார் அம்மாதான் அதற்கு பிடிவாதமாக அனுமதிக்கவில்லை. நான் நாலு வீட்டில் வேலை செய்தாவது உங்களுக்கு கஞ்சி ஊத்துறேன், இன்னும் ஒரு ஆண்டுதானே, பிஏவை முடித்து விடு என்று வற்புறுத்தி கூறினார். சொன்னது போலவே அந்த ஓர் ஆண்டு காலம் செருப்பாக உழைத்து தன் பிள்ளைகளுக்கு கஞ்சி ஊற்றினார். முத்துவும் பிஏ முடித்தான். உடனே குடும்ப பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டான்.
மோகன் இப்பொழுது பிஏ இறுதியாண்டு படித்து கொண்டிருக்கிறான். அவனை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்பது முத்துவின் ஆசை. மல்லி பியூசி படிக்கிறாள். அவளை டாக்டருக்கு படிக்க வைக்க முத்துவுக்கு விருப்பம். தாயார் அம்மாவுக்கும் அந்த ஆசை இல்லாமல் இல்லை. ஆனாலும் அவளை விரைவிலேயே மணக்கோலத்தில் காண்பதில்தான் அவளுக்கு பேராசை. மோகனும் மல்லியும் பஸ் நிலையத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கே இறுக்கமான கால் சட்டையும் கவர்ச்சியான மேல் சட்டையும் அணிந்த மாணவி ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். தலைமுடியும் வெட்டியிருந்தாள். அவள் பெண் என்பதை முன்னால் இருந்து பார்த்துதான் தெரிந்து கொள்ள முடிந்தது. மோகன் வேண்டுமென்றே அவளுக்கு பக்கத்திலே போய் நெருக்கமாக நின்றான். பெண்களிடம் ஓரளவு தள்ளி நிற்க வேண்டும் என்பது உனக்கு தெரியாதா அண்ணா என்று மல்லி கேட்டாள். அப்பொழுதுதான் பார்ப்பது போல அந்த பெண்ணை ஏற இறங்க பார்த்தான் மோகன். அடடே, பெண்தான், நான் தம்பி என்றல்லவா நினைத்தேன் என்றான் அந்த வம்பன். மல்லிக்கு அந்த ஆடை மிகவும் பிடித்திருந்தது. ஆமண்ணா, இந்த ஆடை அழகாக இருக்கிறதல்லவா? எனக்கும் இதே போல ஒன்று வேண்டும் என்று பெரிய அண்ணாவிடம் கேட்கப் போகிறேன் என்று சொன்னாள். அம்மாவுக்குத்தான் நாங்கள் ரெண்டு பேர் ஆண் பிள்ளைகள் இருக்கிறோமே, போதாதா? நீ வேறு ஆணாக மாறிவிடாதே என்று கேலி செய்தான் மோகன். அப்பொழுது ஒரு பஸ் வந்தது. என் பஸ் போலிருக்கிறதே, உன் பஸ் எங்கே என்றான் மோகன். வழக்கமாக மல்லியின் பஸ் தான் முதலில் வரும். அவளை ஏற்றி அனுப்பிவிட்டுத்தான் மோகன் போவான். அது வழியிலேயே படுத்திருக்கும், நீ போ அண்ணா என்று மல்லி கூறினாள். அந்த பஸ் வரட்டும், உன்னை அனுப்பிவிட்டுத்தான் நான் போவேன் என்று மோகன் சொல்லிக் கொண்டு இருந்த போதே அவள் செல்ல வேண்டிய பஸ் வந்து நின்றது. அங்கே நின்ற பெண் அதிலே ஏறினாள். உடனே மோகனும் சரி மல்லி, நான் போகிறேன் என்று பஸ்ஸிலே குரங்கு போல தொற்றிக் கொண்டான். பஸ்ஸில் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம் காலியாகத்தான் இருந்தது. இருந்தும் அந்த பெண் சாதாரணமாக ஆண்கள் அமரும் இருக்கை ஒன்றிலே போய் அமர்ந்தாள். மோகன் பார்த்தான். அவளே அமரும் பொழுது நமக்கென்ன வெட்கம் என்று அவன் போய் அவளுக்கு பக்கத்திலே அமர்ந்து கொண்டான். அவள் அவனை ஒரு பார்வை பார்த்தாள். பிறகு ஒரு புத்தகத்தை விரித்து அதிலே பார்வையை செலுத்தினாள். மோகன் மட்டும் அவளை ஓரக்கண்ணால் அடிக்கடி பார்த்து கொண்டான். அவள் படிப்பது ஏதோ ஒரு சினிமா பத்திரிகை போல தெரிந்தது. அவள் மடியில் அடுக்கி வைத்திருந்த புத்தகங்களை பார்த்தான். ஒரு புத்தகத்தின் மீது லதா பி ஏ முதலாண்டு என எழுதப்பட்டிருந்தது.
மல்லி பஸ் நிலையத்தில் நின்று கொண்டே இருந்தாள். எத்தனையோ பஸ்கள் போய்விட்டன. அவளுக்கு வேண்டிய பஸ் மட்டும் இன்னும் வரவில்லை. ஒரே அடியாக படுத்து விட்டது போலிருக்கிறது. மல்லிக்கு கல்லூரிக்கு நேரமாகிவிட்டது. நெருப்பு சட்டியில் நிற்பது போல தவித்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவள் அருகே ஒரு ஸ்கூட்டர் வந்து நின்றது. அதை ஓட்டி வந்தவன் ஒரு மாணவனைப் போல காணப்பட்டான். பதினேழுக்கா காத்து நிற்கிறீர்கள்? தொடர்ந்து மூன்று பஸ் பிரேக் டவுன் என்று அவன் வலுவிலே வந்து மல்லியிடம் சொன்னான். அடக்கடவுளே, நான் எப்படி கல்லூரிக்கு போவது என்று மல்லி தவித்தாள். நான் அந்த பக்கம்தான் போகிறேன், நீங்கள் வேண்டுமானால். சொல்ல வந்ததை முடிக்காமல் அவன் அவளை நோட்டமிட்டான். முன்பின் தெரியாத ஒருவன் தனக்கு அழைப்பு விடுத்தது மல்லிக்கு முதலில் ஆத்திரத்தையே கொடுத்தது. அவனை கோபத்தோடு பார்த்தாள். ஆனால் அவள் இப்பொழுது கல்லூரிக்கு போயாக வேண்டும். பஸ்ஸை நம்பி நின்றால் மற்ற மாணவிகள் கல்லூரி முடிந்து திரும்பிவிடக்கூடும். ஆகவே அடுத்த கணமே அவளது ஆத்திரம் அணைந்தது. அப்படியானால் என்னை கல்லூரியில் விட்டு விடுகிறீர்களா என்று அவளே கேட்டாள். ஓ எஸ் என்றான் அந்த பாரி வள்ளல். அந்த முல்லை கொடிக்கு தனது தேரை தந்தான். கொடி தேரிலே படர்ந்ததும் அவனும் ஏறிக்கொண்டு ஓட்டி சென்றான். ஸ்கூட்டரில் ஏறிய பிறகுதான் மல்லிக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. ஏறியிருக்க கூடாதோ என்று எண்ணினாள். ஏனென்றால் அவனை உரசி கொண்டுதான் உட்கார முடிந்தது. அடிக்கடி அவனை தொட்டுக்கொள்ளவும் வேண்டியிருந்தது. கல்லூரி வந்ததும் இறங்கிக் கொண்டாள். அவனுக்கு நன்றி கூறினாள். ஸ்கூட்டரில் சென்று கொண்டே பின்னே திரும்பி பாம்பு படம் எடுத்து ஆடுவது போல ஒரு கையை உயர்த்தி அசைத்து அவன் டாட்டா காட்டினான். அவனை நோக்கி ஏனோ அவளும் அதே போல கையை அசைத்தாள். அலுவலகத்துக்கு வந்த முத்துவுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அவனுக்கு முன்னையே வந்துவிடும் அமுதாவை காணோம். பஸ் தவறிவிட்டதோ? ஆனால் மணி பத்தே கால் ஆகியும் அமுதா வரவில்லை. முத்துவின் நெஞ்சம் படபடவென்று அடித்து கொண்டது. ஒரு கொலை குற்றவாளியைப் போல காணப்பட்டான். வேலையே ஓடவில்லை. ஒரே வேதனை. அமுதா வேலைக்கே முழுக்கு போட்டு விட்டாளா? அவன் எழுதிய கடிதம்தான் இதற்கு காரணமா? முத்து புழுவாக துடித்தான். அப்பொழுது ஏவலாள் வந்து, சார், அமுதாமா இன்று வேலைக்கு வரவில்லையாம். இந்த கடிதத்தை உங்களிடம் கொடுக்க சொன்னார்கள் என்று ஒரு கடிதத்தை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தான். கடிதத்தின் உரையில் அவன் பெயர்தான் எழுதப்பட்டிருந்தது. அந்த கையெழுத்தும் அமுதாவின் எழுத்து போலதான் இருந்தது. அவன் கை நடுங்கியது.
இந்த கடிதத்தை யார் கொண்டு வந்து கொடுத்தது என்று கேட்ட முத்து ஏவலாள் கையில் இன்னொரு கடிதம் இருப்பதை கவனித்தான். அது என்ன கடிதம்? இது மேனேஜருக்கு ஒரு பையன் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு போனான் என்று கூறிக்கொண்டே ஏவலாள் மேனேஜரின் அறையை நோக்கி வந்தான். முத்துவுக்கு இதயம் திக் திக் என்று அடித்து கொண்டது. சில மாணவிகள் மாணவர்கள் தங்களுக்கு எழுதிய காதல் கடிதத்தை கல்லூரி முதல்வருக்கே அனுப்பிவிடுவார்களாமே, அமுதாவும் அப்படி செய்து விட்டாளோ? முத்துவுக்கு இன்றோடு சீற்று கிழிந்து விட்டதோ? எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி உள்ளம் புண்பட்டு கொண்டிருந்தான். அவன் தலைக்கு மேலே மின் விசிறி சுழன்று கொண்டிருந்தும் உடல் முத்து முத்தாக வியர்த்து கொட்டியது. மேனேஜரின் அறைக்குள் இருந்து ஏவலாள் நேரே முத்துவிடம்தான் வந்தான். சார், மேனேஜர் உங்களை அழைக்கிறார் என்றான். முத்துவுக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. நீண்ட மூச்சு ஒன்றை இழுத்து கொண்டு மெல்ல மேனேஜரின் அறைக்குள் சென்றான். அமுதா என்று மேனேஜர் தொடங்கியதுமே காற்றில் ஆடும் நாணல் போல் அவன் உடல் நடுங்கியது. நாற்காலியை பிடித்து கொண்டான். சார் என்று ஜன்னி பிடித்தவனைப் போல் உணறினான். அவன் நிலையைக் கண்டு, அமுதாவுக்கு ஒன்றுமில்லையப்பா என்று மேனேஜர் சிரித்தார். உடல் நலமில்லையா, விடுமுறை கேட்டிருக்கிறாள். அவள் வரும் வரை அவள் வேலையையும் சேர்த்து நீ பார்த்துக்கொள். இப்பொழுதுதான் முச்சு முத்துவுக்கு மூச்சு வந்தது. எத்தனை நாள் விடுமுறை சார் என்று மெதுவாக கேட்டான். அமுதாவின் கடிதத்தை மேனேஜர் மீண்டும் ஒரு முறை பார்த்தார். அது ஒன்றுமில்லையே என்றார். முத்து தன் இடத்துக்கு திரும்பினான். அமைதியாக முகத்தை துடைத்து கொண்டான். அச்சம் அகன்றவனாக தனக்கு வந்த கடிதத்தை எடுத்து படித்தான். முத்து, உங்கள் கடிதம் என் உடலையே பதற வைத்து விட்டது. உடனே அந்த கடிதத்தை கிழித்து போட்டு விட்டேன். அப்பாடா என்று முத்து கண்டம் தப்பினான். தொடர்ந்து படித்தான். மிகவும் நல்ல பையன் என்று முதல் நாள் உங்களை பற்றி மேனேஜர் கூறினார். உங்களை பார்த்த பொழுது நானும் அப்படித்தான் நம்பினேன். ஆனால் நீங்கள் இப்படி என் உடலிலே நெருப்பை அள்ளி கொட்டுவீர்கள் என்று நான் நினைக்கவே இல்லை. முத்துவுக்கு தன் நெஞ்சே தன்னை சுட்டது. தொடர்ந்தான். முத்து, நான் காதல் பண்ணுவதற்காக வேலைக்கு வரவில்லை. நான் வேலை பார்ப்பதோ காதல் பண்ணுவதோ எனக்கு ஒரு பொழுதுபோக்கும் அல்ல. அதற்கெல்லாம் கொடுத்து வைக்காதவள் நான். பல ஆண்டுகளாகவே படுத்த படுக்கையாக கிடக்கும் நோயாளி தாய், படித்து முடித்துவிட்டு வேலை தேடித் திரியும் தம்பி, திருமணத்துக்கு தயாராக நிற்கும் தங்கை, படித்து கொண்டு இருக்கும் இன்னொரு தம்பி, இத்தனை பேர்களின் வயிற்றுக்கும் ஒரு வழி செய்யத்தான் நான் வேலைக்கு வந்தேன். நான் சென்ற ஆண்டு பிஏ முடித்துவிட்டு வேலை கிடைக்காமல் எவ்வளவு துன்பப்பட்டேன் தெரியுமா? இந்த இடை காலத்தில் தான் தட்டெழுத்தும் சுருக்கெழுத்தும் பழகிக் கொண்டேன். வேலை தேட அவை எனக்கு துணையாக இருந்தன.
ஓராண்டு அலைச்சலுக்கு பின் இப்பொழுதுதான் எனக்கு ஒரு வேலை கிடைத்திருக்கிறது. என்னை பெற்ற தாய்க்கு, என் உடன் பிறந்த தம்பி தங்கைகளுக்கு ஒரு வேளை சோறாவது என்னால் போட முடிகிறது. முத்து, தயவு செய்து இதையும் கெடுத்து விடாதீர்கள். உங்கள் காதல் கல்லை வேறு எங்காவது எறியுங்கள். நான் ஒரு கண்ணாடி வீடு. உங்கள் விளையாட்டுக்கு ஏற்ற இடம் இது அல்ல. உங்கள் முடிவு தெரிந்த பின்தான் நான் அலுவல அலுவலகத்துக்கு வருவேன். இல்லாவிட்டால் என் விலகல் கடிதம்தான் விரைவிலேயே அலுவலகத்துக்கு வந்து சேரும். அமுதா. கடிதத்தை படித்து முடித்ததும் இரண்டு சொட்டு கண்ணீர் வடித்தான் முத்து. அவன் இதயம் குலுங்கி குலுங்கி அழுதது. ஒரு நல்ல பெண்ணிடம் எவ்வளவு தவறாக நடந்து கொண்டு விட்டேன். இதற்காக அவளிடம் மன்னிப்பு கேட்டால்தான் அவனுக்கு ஆறுதல் ஏற்படும் போல இருந்தது. தான் தவறாக நடக்க துணியவில்லை. காதல் என்பது தனக்கும் ஒரு பொழுதுபோக்கு அல்ல என்பதையும் அவளிடம் நேரடியாக விளக்க விரும்பினான். மாலையில் அலுவலகம் முடிந்ததும் நேரே அமுதாவின் வீட்டுக்கு புறப்பட்டான். அமுதா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை முத்து தன் வீட்டுக்கே வருவான் என்று. வீட்டுக்குள்ளேயே வந்துவிட்ட அவனை கண்டபோது திகைப்பும் ஏற்பட்டது, தித்திப்பும் ஏற்பட்டது. ஓ, நீங்களா? வாருங்கள் வாருங்கள் என்று வரவேற்றாள். ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டு அவனை அமர சொன்னாள். அவன் அவளிடம் எவ்வளவோ பேச வேண்டும் என்று எண்ணமிட்டு கொண்டு வந்திருந்தான். ஆனால் அமர்ந்ததும் பேச்சை எப்படி தொடங்குவது என்று தெரியாமல் தவித்தான். அமுதாவும் அவன் எதற்காக வந்திருப்பான் என்பதை அறிய முடியாமல் அலை மோதினாள். அவன் உள்ளத்தை ஊடுருவி பார்த்து அறிந்து கொள்ள முயற்சிப்பது போல அவனை ஓரிரு முறை நோக்கினாள். அவனோ அவளை தலை நிமிர்ந்து பார்க்க அருகதையற்றவன் போல குனிந்து கொண்டிருந்தான். இந்த இக்கட்டான சூழ்நிலையை மாற்ற அமுதா காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். சாப்பிடுங்கள் என்றாள். பேச்சை தொடங்க அவனுக்கும் இதுவே வாய்ப்பாக அமைந்தது. காஃபியை கையில் வாங்கி வைத்து கொண்டு, உன் கடிதம் கிடைத்தது அமுதா என்று அவளை பார்க்காமலேயே சொன்னான். அது அது அதை பற்றி மேற்கொண்டு பேச விரும்பாதவள் போல அமுதா தவித்தாள். ஏதோ ஓர் உணர்ச்சி வேகத்திலே எழுதிவிட்டேன். உணர்ச்சி வேகத்திலே உள்ளத்தில் இருந்து வருவதுதான் உண்மையாக இருக்க முடியும். உன் உணர்ச்சிகளை நான் மதிக்கிறேன் அமுதா. உன் மனதை புண்படுத்தி விட்டதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்ளவே வந்தேன். அவனது சோகக் குரலை கேட்ட அமுதா, நான் தான் உங்கள் மனதை புண்படுத்தி விட்டேன் போலிருக்கிறது என்று வருத்தத்தோடு சொன்னாள். இல்லை அமுதா, என் மனதை நீ புண்படுத்தவில்லை, பண்படுத்தி இருக்கிறாய். ஆனால் நான் ஏதோ இளமை வேகத்தில் அப்படி நடந்து கொண்டு விட்டேனே தவிர நானும் காதல் கீதல் என்று அலைகிறவன் அல்ல. காதலை ஒரு பொழுதுபோக்காக கொண்டவனும் அல்ல.
நடந்ததை ஒரு கெட்ட கனவாக இருவருமே மறந்து விடுவோம், அமுதா ஆறுதலாக கூறினாள். அமைதியாக இருந்த முத்து சற்று கழித்து சொன்னான். நான் அப்படி மறந்து விடுவதாக இல்லை. அதை கேட்டு அமுதா அதிர்ச்சி அடைந்தாள். அவனை ஏறிட்டு பார்த்தாள். காதலிப்பதே தவறு என்று நினைக்கிறாயா அமுதா? வெகுநேர யோசனைக்கு பின் அவன் கேட்டான். அமுதா ஓசை இல்லாமல் சிரித்தாள். அவள் அதரங்கள் மட்டுமே அசைந்தன. அல்லி இதழ்கள் மலர்வது போல தோன்றின. ஏழைகளுக்கு இதயம் இல்லையா? இன்று இதயத்திலா காதல் மலர்கிறது? வெளிப்பகட்டில் அல்லவா காதல் பூக்கிறது? ஆனால் என் காதல் இதயத்திலே மலர்ந்தது அமுதா, என்னை நம்பு. ஆனால் நான் காதலிக்க தயாராக இல்லையே. ஏன்? என் கடிதத்திலேயே எழுதியிருந்தேனே. பார்த்தேன், குடும்பத்தை காக்க உன் வாழ்க்கையையே தியாகம் செய்துவிட்டதை வாழ்த்துகிறேன். ஆனால் நீ அகல் விளக்காக இருக்க வேண்டும். ஒளி தர வேண்டுமே தவிர மெழுகுவர்த்தி போல உன்னையே உருக்கி கொண்டு அழித்து கொள்ளக்கூடாது. இதை எந்த பெற்றோரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்மைதான். ஆனால் என்ன இருந்தால் அல்லவா நான் அகல் விளக்காக எரிய முடியும்? இல்லாத போது மெழுகுவர்த்தியைப் போல என்னை நானே எரித்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லையே. அதற்கு பதில் சொல்ல முடியாமல் முத்து அமைதியாக அமர்ந்திருந்தான். அமுதா குனிந்த தலையோடு நின்றாலும் அவனை அடிக்கடி ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டாள். பிறகு, அமுதா, உன் அம்மாவை நான் பார்க்கலாமா என்று முத்து கேட்டான். எதற்காக? திடுக்கிட்டவளாக அவள் வினவினாள். உன் அம்மாவிடம்தான் பேச வேண்டும். என்னிடம் சொல்லக்கூடாதா? அது முறையல்ல. அவனது உள்நோக்கத்தை அமுதா புரிந்து கொண்டு விட்டாள். இந்த வீட்டிலே எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை தயவு செய்து அணைத்து விடாதீர் அணைத்து விடாதீர்கள் என்று கெஞ்சும் குரலில் கூறினாள். விளக்கை அணைப்பதற்காக நான் இங்கே வரவில்லை என்று முத்து சட்டென்று பதில் சொன்னான். தயவு செய்து உன் அம்மாவிடம் என்னை அழைத்து செல். உள்ளறையிலே அமுதாவின் தாய் அலமேலு படுத்திருந்தார். அங்கே முத்துவை அமுதா அழைத்து சென்றாள். அவன் அமர்வதற்கு நாற்காலி கொண்டு வந்து போட்டாள். அம்மாவுடன் இருந்த அமுதாவின் தங்கை வெளியே சென்று விட்டாள். அம்மா, இவர் என்னோடு அலுவலகத்தில் வேலை செய்கிறார், உங்களை பார்க்க வந்திருக்கிறார் என்று தாயிடம் கூறிவிட்டு அமுதாவும் நகர்ந்து விட்டாள். ஆனாலும் அதிக தூரம் எட்டி போய்விடவில்லை. அலமேலு எலும்பும் தோலுமாக இருந்தார். நீண்ட நெடுநாளாகவே படுத்த படுக்கையாக இருக்கிறார் என்பது அவரை பார்த்தாலே தெரிந்தது. அப்படிப்பட்டவரிடம் பேசவே முத்து தயங்கினான். அந்த அம்மாவுக்கு ஆதாரமாக இருப்பதையே அல்லவா அவன் அபகரித்து செல்லப் போகிறான்? வெகு நேர தயக்கத்துக்கு பின், அம்மா, உங்களிடம் ஒரு விஷயம் பேசலாம் என்று வந்தேன் என்று முத்து கூறினான். சொல்லுங்கள் தம்பி என்று அலமேலு சொன்னார். அவரது குரல் சன்னமாக இருந்தது.
உங்கள் அமுதாவை நான் மணந்து கொள்ள விரும்புகிறேன் அம்மா. இதை கேட்டதும் அந்த தாயின் மூச்சே நின்றுவிடுமோ என்று பயந்தவனாக அலமேலுவின் முகத்தை கூர்ந்து பார்த்தான் முத்து. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.